போகிற வழியில் ஒரு பரிகாரம் எடுப்போம். வர ஒரு அங்கே போனோன்னே, அந்த காசியில் போனோன்னே டீ கொடுத்தாங்க. ஏலக்காய் போட்டு நல்லா டீ கொடுத்தாங்க. எதில் கொடுக்குறாங்கன்னா நம்ம ஊரில் டம்ளரில் கொடுப்பீங்க, அங்கே மண் டம்ளர் தான் கொடுக்குறாங்க. நான் அந்த மண் டம்ளரை வச்சு ஒரு பரிகாரம் எடுத்தேன். என்னென்னா, ஆ இல்லை செவ்வாய் வந்து மண், எப்படிங்க செவ்வாய் மண், அப்போ சூரியனுங்கிறது சுட சுட ஏற்கனவே சுட்டது, அதைய அதில் டீ கொடுக்குறாங்க. அப்போ செவ்வாய் சூரியன் யாருக்கெல்லாம் சேர்ந்து இடிர் செய் கதிர்கூடி எங்கே இருந்தாலும் அமங்கலியேன்னு இதெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் செம்மண்ணு டம்ளர் டீ குடித்தா அந்த தோஷம் போயிருன்னு நானே சொல்கிறேன். ஆமாம், அதுக்கு தானே சொன்னோம். செவ்வாய் சூரிய அம அமங்கலியாக இருந்தால் ட்ரெஸ்ஸுக்கு நர்ஸு நர்ஸுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிக்கிறேனே, அது ஏன் அமங்கலியாக இருக்கிறீங்க? அவங்க தான் வந்து ஒயிட் ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க, இதை வாங்கி கொடுத்தா அந்த தோசை அதில் போகுது, பியூர் ஒயிட்டு. அப்போது அந்த அதுக்கு வந்து அந்த ட அங்கே போகும்போது ஒரு பரிகாரம் பிறக்குங்க. நம்ம இங்கேருந்து போகும்போது ஒரு பரிகாரம் பிறக்கும். அந்த பரிகாரத்தை அதிகாரமாக நம்ம சொல்கிறதுக்கு அங்கே ஒரு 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 பொருள் நம்ம முன்னாடி வந்து நிற்கும். பாருங்கள், ஒரு வில்வக்காயே கணக்கம்பட்டி சித்தருடைய கோயிலுக்கு நான் போயிருந்தேன். அங்கே ஒருத்தர் வயசானவர் தான் ரம்பம் வச்சு வில்வக்காயை ரெண்டாக அறுத்து அதில் இருக்கிற பசையெல்லாம் தோண்டி காய வச்சு அதில் ஒரு பொட்டு சந்தனம் மஞ்சள்லாம் சேர்த்து பொட்டு சந்தனம் போட்டு ஒரு விளக்கு கொடுத்துட்டு இருந்தார். நான் அதை போய் பார்த்தோன்னே பரிகாரமாக எடுத்தேன். அப்போ யாருக்கெல்லாம் சூரிய தோஷம் இருக்குதோ வில்வக்காய் சூரியனோட ஆதிக்கம். அப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் சூரியன் என்ற நட்சத்திரம் தான் அந்த கர்மா. அதனால தான் உங்களுக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. அப்போ கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் வில்வக்காயில் விளக்கு போடுங்கன்னு சொன்னேன். போட்டன்னைக்கே ஒரு லட்சம் பேர் பார்த்தாங்க, அத்தனை பேர்த்த. இவர் அந்த வில்வக்காய் எனக்கு அங்கே காமிக்காமல் இருந்தாருன்னா எனக்கு அந்த ஞானம் உதயமாகாது. அப்போ வில்வக்காய் யார்? அப்போவே கிரகத்துக்குள்ளே போயிட்டோம், நம்ம ஜோசியத்தை அங்கே கொண்டு போய் வைக்கிறோம். அப்போ வில்வக்காய் சூரியன், எரியற நெருப்பு சூரியன். அப்போ நம்மளோட கர்மாங்கிறது சூரியன் என்ற நட்சத்திரம் தான் முடக்கு. அப்போ இந்த பாவகத்தை அனுபவிக்க விட மாட்டேங்குது. அப்போ இப்படி தூக்கு. அப்போ யாரெல்லாம் ஆண் பெண் எல்லாத்துக்கும் சத்தியம் சிவனும் அர்த்தநாரீஸ்வரராக அவங்க வாழ்கிறதுக்கு அந்த சிவனுடைய பவர் அதிகமாக வேணும்னா எல்லா எள்ளு விளக்கு தெய்வம் போட்டிருக்கிறோம், எத்தனையோ மாவு விளக்கில் தெய்வம் போட்டிருக்கிறோம். சிவனோட பொருளை சிவனுக்கே தெய்வம் போட்டால் வில்வக்கா பரிகாரம் அவங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பேர்த்து கல்யாணம் நடக்குது. அப்போ இனிமேல் நீங்களும் வில்வக்கா பரிகாரம் போடுங்களேன். ஆ.